ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு.
அருமையா ப்ளே பண்ணுற இடம் இது. வெளிநாட்டில் பிள்ளைங்க பர்த்டேக்கு ஒரு ஹாலில் நம்ம பணம் கட்டிட்டோம்னா அதுங்க ஆசை தீர எல்லா விளையாட்டும் விளையாடுங்க. விளையாடி முடிஞ்சோன்னே என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்களுக்கு கேக் வெட்டி பிள்ளைங்களும் கிஃப்ட் கொடுப்பாங்க, பிள்ளைங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பாங்க. அது என்ன பண்ணுறேன், அப்போ தான் ஆயா ஆச்சி அந்த இடங்களை அப்படியே சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்துட்ருக்கேன். எல்லாம் ஒரு மெமரிஸ் தானே, நமக்கு போனதுக்கு ஒரு ஞாபகத்துக்கு. இது பார்க்கையிலே வேண்டியதை நினச்சி பாருங்கள், அத்தனையும் நடக்கும் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக. அப்பத்தா போல் ஆச்சி போல் ஆயா போல் நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஆழ் மனதின் நல் எண்ணங்கள் நிறைவேறும். படிக்கிற தமிழ் ஸ்கூல் பேரண்டெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்து அருமையான ஒரு குரூப் ஃபோட்டோ.
எங்கள் பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ தமிழ் பேசாது. ஏன்னா அப்போ நாங்கள் அவ்வளோ இது பண்ண முடியல. பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துட்டு போகணும் பள்ளிக்கூடத்துக்கு. மெக்டானல் வாங்கி தர்றேன், அதை வாங்கி தர்றேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போனால் தான் வருவாங்க. ஆனால் இப்போ தான் கற்றுக்கிறேங்கிறாங்க. இப்போ பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். அந்த மாதிரி வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நான் ஐயா கண்ணா கேட்டேன், உங்களுக்கு அமெரிக்காவில் ரொம்ப பிடிச்சது எது, பிடிக்காதது எதுன்னு கேட்டேன். அந்த மாதிரி இப்போ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டாலர் தான். அது என்னன்னா வந்தோம் மாட்டிக்கிட்டோம். அப்புறமேல பிள்ளைங்க பேர பிள்ளைங்க ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தா ஊருக்கு போயிடலான்ட்டு அங்கே ஒன்றும் சரியாக வரல. அதான் அப்புறம் மரியாதை பொட்டியை கட்டிட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே எங்களுக்கு வந்து நல்ல மகிழ்ச்சியாக தான் இருக்கிறோம். நீங்களே பார்த்துருக்கீங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு நல்லா கடுமையாக உழைக்கணும். எந்த வேலையினாலும் கடுமையாக உழைக்கணும், உழைக்காம இருக்க முடியாது. நாங்களாம் சனி ஞாயிறு ராத்திரி பகல் எல்லாம் வேலை செய்யணும். அந்த மாதிரிலாம் பண்ணோம். ஆனால் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறோம். பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்குது, பேர பிள்ளைங்களோட மகிழ்ச்சியாக நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லாம் வர்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் மாமனார் மாமியார் வந்திருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா, நான் அந்த காலத்துல சொல்லுவேன், அமெரிக்காவில் எல்லாம் கிடைக்குது, அம்மா அப்பா தவிர மீதி எல்லாம் கிடைக்குது, அது எங்களுக்கு அதுவும் கிடைக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா பதினஞ்சு வருஷம் அங்கே இருந்தாங்க. அதனால எங்கள் நான் எப்படி பதினஞ்சு வருஷம்னா எங்கள் வீட்டிலன்னு இல்லை, நாங்கள் நாலு பேர் அண்ணன் தம்பிங்க. ஒவ்வொரு மாதம் ஒரு வீட்டில் இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு நல்லா இருந்தது. போகிறப்ப அது உங்கள் பிள்ளைங்க வர்றப்ப.